வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் துலாம் ராசியில் பிறந்த நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் புத்தாண்டில் உங்களுடைய தலைக்கு வரப்போகும் கிரீடம் இன்னொரு மணிமகுடம் என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகும் மிகப்பெரிய பாக்கிய சம்பவம். ஸோ அதை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போறோம். பதிவு ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் நம்மளுடைய சேனலில் துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு சனிவானுடைய வக்ர நிவர்த்தி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். துலாம் ராசியில் பிறந்த நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னா, குரு பகவான் எட்டுல மறைந்திருந்தார், ஆறில் ராகு, பனிரெண்டில் கேது, இந்த அமைப்பில் இருந்துச்சு. அதனால பெரிதளவு நன்மை வளர்ச்சி பெற முடியாமல் போனது. கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் ஒரு காசு பணம், ஒரு பதவி வாய்ப்பா இருக்கலாம், ஒரு அதிர்ஷ்டமா இருக்கலாம், தெரிஞ்சிருக்கலாம். ஆனா அது கைக்கு வந்து சேர்ந்திருக்காது. அதுல ஏதாவது ஒரு தடை, ஏதாவது ஒரு விஷயங்கள் ஏற்பட்டிருக்கும். அஷ்டம குருவால் திருமண வாழ்க்கையில் ஒரு குழப்பங்களும் ஒரு பிரச்சனையும், உடல் ரீதியான கொஞ்சம் செலவுகளும் பிரச்சனைகளும் வந்திருக்கும். ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு அப்படி இருக்காது. ஏன்னா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நான்கு கிரகத்துடைய பயிற்சியுமே நடக்குது. ராகு கேது, குரு சனி, ஏன்னா அனைத்து விதமான கிரகங்களுடைய பயிற்சியும் நடைபெறுது. இதுல என்னென்ன கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா வருது அப்படின்னா, முதல்ல நான் சொல்லக்கூடியது சனி பகவான். உங்களுடைய துலாம் ராசிக்கு உச்சமடையக்கூடிய ஒரு கிரகம், உங்களுக்கு மட்டும் நல்லது பண்ணக்கூடிய ஒரு கிரகம் சனி தான். அவர் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு இடம் மாறுகிறார். அது வந்து உங்களுடைய ஆறாம் வீடாக அமைகிறது. ஸோ ஆறாம் வீடுங்கிறது எதிரி கடனை குறிப்பது. கண்டிப்பா கடன் பிரச்சனைகள் குறையும். எதிரிகளை வீழ்த்தி ராஜ்யத்தில் அமர்வீர்கள். அதாவது சக போட்டியாளர்கள், வேலை பார்க்கக்கூடிய இடத்துல சக போட்டியாளர்கள் இருப்பாங்க. அவங்களுடைய ஓவர்டேக் பண்ணி உங்களுடைய திறமையை காட்டி வெளிப்படுத்தி உங்களுக்கென்ற ஒரு பதவியை, உங்களுக்கென்ற ஒரு ப்ரொமோஷனை நீங்க தட்டி பறிக்க போறீங்க. அது நிச்சயம் நடக்கும். இதற்கு அடுத்தபடியா தொழிலா இருக்கட்டும், தொழில சக போட்டியாளர்கள் அதை மீறி ஜெயிச்சு உங்களுக்குன்னு ஒரு பேரு, ஒரு அங்கீகாரம் நீங்கள் பெறுவது உறுதி. அதே போல் கலைத்துறையில் சாதிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும், ஒரு சான்ஸ் கிடைக்கும். ஸோ அரசியலையும் ஒரு போட்டிகள் கலந்துக்கிட்டு ஜெயிக்கக்கூடிய தன்மை உண்டு. இந்த மாதிரி அமைப்பை சனி உங்களுக்கு கொடுக்குறாரு. எந்த ஒரு கிரகம் கொடுத்தாலும் தடுக்க முடியும். ஆனால் சனி கொடுத்தாலும் எந்த கிரகத்தாலும் தடுக்க முடியாது. நிச்சயம் அது நடந்தே தீரும். அடுத்தபடியாக நான் சொல்லக்கூடியது ராகு பகவான் உங்களுடைய துலாமிற்கு ஐந்தாம் இடான கும்பத்துக்கு வந்து சேர்றாரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல. காதலை கொடுப்பார்.
ஆமாங்க, இதுவரை தனிமை, விரக்தி, வாழ்க்கையில் ஒரு போராட்டம், துணைக்கு ஆள்லையே அப்படின்னு ஒரு வருத்தம் இருக்கும். அந்த வருத்தம் உங்களுக்கு நீங்கிரும், கவலைப்பட வேண்டாம். துணை வந்து சேரும், நல்லதொரு துணை வந்து சேரும். அதுல மிக நோட் பண்ண வேண்டிய விஷயமா அதுதான். நல்ல விதத்துல உங்களுக்கு ஒரு துணை வந்து சேரும். இதுவரை எப்படி பழைய உறவுகள் உங்களுக்கு துரோகம் பண்ணியிருக்கலாம், ஏமாத்திருக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிருக்கலாம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வரக்கூடிய துணை, காதல் துணை உங்களுக்கு நிச்சயம் உங்களுடைய கண்ணீரை துடைக்கும் துணையாக இருக்கும். ஸோ காதல் ஏற்படவும் காதல் ஏற்படவும் வாய்ப்பு உண்டு. குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல காரியம் செஞ்சு முடிப்பீங்க. பிள்ளைகளுக்கு ஒரு வேலை தொழில் அமையும், அல்லது திருமணம் நடந்து வீட்டை விட்டு வெளியேறுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு அமைப்பு உங்களுக்கு இருக்குது. அதேபோல் குடும்பத்தில் ஒரு வாரிசு கிடைக்கும். நீங்கள் தாய் தகப்பனாகவோ அல்லது தாத்தா பாட்டியாகவோ கிடைக்க மாறுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா குடும்பத்தில் ஒரு வாரிசு வரும். குரு பகவான் உங்களுடைய துலாமிற்கு எட்டில் ரிஷபத்தில் இருந்தவர் அடுத்து ஒன்பதாம் இடம் மிதுனத்துக்கு மாறுறாரு. கண்டிப்பா ஒன்பதில் ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குருன்னு சொல்லுவோம். உங்களுக்கு தலையே போகக்கூடிய பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் கனப்பொழில் மறைந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உங்களுடைய தலை நிமிர வைக்கும் அது குரு பகவான். ஸோ எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் அதில் விடுதலையும் தப்பிக்கிறதுக்கும் விமோசனம் உறுதியான முறையில் உண்டு. ஸோ கிடைக்கும் பதவிகளும் வாய்ப்புகளும் உங்களை அடுத்த அந்தஸ்தில் உயர்த்தும். கௌரவம், பெயர், புகழில் நீங்கள் உச்சம் தருவது நிச்சயம். ஸோ இந்த ஒரு நேரத்தில் தங்க நகை யோகம் உண்டு. ஒன்று புதையலாகவோ அல்லது வரமாகவோ ஏதோ ஒரு வழியில் தங்க நகை யோகம், வண்டி வாகன யோகம் உண்டு. ஸோ அதை வந்து பயன்படுத்திங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கேது பகவான் மட்டும் உங்களுக்கு துளாராசிக்கு பதினொன்றாம் இடம் சிம்மத்தில் போய் உட்கார்றாரு, லாபஸ்தானத்தில் போய் கேது உட்கார்றாரு. அப்போ வரக்கூடிய பணத்தில், வரக்கூடிய வருமானத்தில் நீங்கள் முடிந்தளவு அன்னதானம், தர்மகாரியங்கள், சமூக சேவை, தொண்டு மற்றும் மருத்துவ உதவி மற்றவர்கள் செய்வது போன்ற சர்வீஸை செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு பெரிதளவு பாதிப்பு வராது. இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மற்றபடி பயப்பட வேண்டாம். இந்த பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.